கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராம்நகர் பகுதியில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளிடம் தேர்தல் களத்தில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது பற்றி எடுத்துரைத்தார். அப்போது பேசியவர், ஒவ்வொரு பூத்திற்கும் உட்பட்ட பகுதிகளில் அரசின் சார்பில் செய்யப்பட வேண்டிய கோரிக்கைகளை படிவத்தில் பூர்த்தி செய்து கழகத்திற்கு அனுப்ப வேண்டும். திமுக அரசின் சாதனைகளையும் திட்டங்களையும் வாக்காளர்களிடம் நேரடியாக சந்தித்து எடுத்துரைக்க வேண்டும் என தெரிவித்தார். அதே சமயம் வாக்காளர்கள் ஏதேனும் கோரிக்கைகளை வைத்தால் அதனையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என கூறினார். கடந்த தேர்தலை விட கூடுதல் வாக்குகளை இந்த முறை பெற வேண்டும் எனவும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் குறைந்தது ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெற வேண்டும், இளைஞர் அணி, மகளிர் அணி என அனைவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செந்தில் பாலாஜி, தமிழகத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் முன்னெடுக்கக்கூடிய வகையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என முன்னெடுப்பை முதலமைச்சர் அறிவித்ததைத் தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் இது துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஒவ்வொரு பகுதிகளிலும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டு அதன் அடிப்படையில் அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட அனைத்து வாக்காளர்களையும் முழுமையாக வீடு வாரியாக சென்று சந்தித்து அரசின் திட்டங்களை எடுத்துக் கூற இருப்பதாக தெரிவித்தார். இந்த பணிகள் இன்று துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி வரை நடைபெற இருப்பதாகவும் கூறினார். கோவை மாவட்டத்தில் தனி கவனம் செலுத்தி பல்வேறு திட்டங்களை முதல்வர் செயல்படுத்தி வருவதாக கூறிய அவர், செம்மொழி பூங்கா தற்போது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது என்றும், ஜனவரி மாதம் பெரியார் நூலகம் திறப்பதற்கான பணிகள் விரைவாக நடைபெற்று வருவதாகவும், தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான பணிகளும் விரைவாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் அறிவிக்கும் வேட்பாளர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி இன்று பொதுக்கூட்டத்தில் அதிமுக வெற்றி பெறும் என்று பேசியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், ஒவ்வொரு கட்சியும் அவர்களது கருத்துக்களை கூறுவார்கள் என்றும் அவர்கள் கூறுவதற்கு உரிமைகளும் உண்டு என தெரிவித்த அவர், அது அவருடைய ஆசை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கு எண்ணிக்கையின் பொழுதுதான் என்ன ரிசல்ட் என்பது அவர் தெரிந்து கொள்ள முடியும் என தெரிவித்தார். மேலும் எங்களுடைய குறைகளை கூறினால் அதனை நிவர்த்தி செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறை சோதனையை முன்னெடுத்து வருவது தொடர்பான கேள்விக்கு, பாஜக அரசை பொறுத்தவரை தமிழக மக்களிடம் கூறுவதும் அவர்களின் எண்ணங்களும் ஒருபோதும் நிறைவேறாது என்பதை தெரிந்து கொண்டு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தற்பொழுது தேர்தல் ஆணையம் ஆகியவற்றை கையில் வைத்துக் கொண்டு முயற்சிகளை முன்னெடுப்பதாக தெரிவித்தார். எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் தமிழ்நாடு என்பது பெரியார் மண், அறிஞர் அண்ணாவின் மண், கலைஞர் மண். எனவே பாஜகவின் எண்ணங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஈடேறாது என தெரிவித்தார்.
என்ன செய்தாலும் மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவ்வாறு நடந்து முடிந்ததுதான் உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என தெரிவித்தார். அந்த தேர்தலில் கிடைத்த வெற்றிதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் கிடைக்கக்கூடிய வெற்றி என கூறினார். ஒரு கோடி போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள், குறிப்பாக சென்னையில் அதிகப்படியான போலி வாக்காளர்கள் உள்ளார்கள் என்று அண்ணாமலை கூறியிருப்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், கூறுவதே தவறு என்றும் எந்த அடிப்படையில் அவர்கள் போலி வாக்காளர்கள் என்று எடுத்துக்கொள்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பினார். ஒரு இடத்தில் இருப்பவர் வேறொரு இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கலாம், சிலர் இறந்து போயிருக்கலாம், அவர்களை எல்லாம் போலி வாக்காளர்கள் என்று எவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், அதனை தேர்தல் ஆணையம் தான் முறையாக செய்திருக்க வேண்டும் என்று கூறினார். எனவே போலி வாக்காளர்கள் என்று கூறுவது ஏற்புடையது அல்ல என்று தெரிவித்தார். மேலும் இரட்டை பதிவுகள், இறந்தவர்களின் பெயர்கள் எல்லாம் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டால் வாக்கு சதவீதம் கூடத்தான் செய்யும் என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் நியாய விலைக் கடைகள் இருந்தும் நியாய விலைக் கடைகள் இல்லை என்று விஜய் பேசியது தொடர்பான கேள்விக்கு சிலர் தெரிந்து கூறலாம், சிலர் தெரியாமல் யாரோ கூறுவதை வைத்து கூறலாம் என்று என்னை பொறுத்தவரை நான் ஒரு விஷயத்தை கூறினால் ஒரு முறைக்கு இரண்டு முறை சரிபார்ப்பேன். முழுமையான விவரங்கள் கையில் இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டறிந்துதான் கூறுவேன் என்று அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அது யாரோ சொல்லியதை வைத்து சொல்லியிருக்கலாம், முழுமையாக அதனை ஆராய்ந்து சொல்லியிருக்கலாம். ஒரு கட்சி சார்ந்தவர் ஒரு விஷயத்தை பேசும் பொழுது முழுமையாக தெரிந்து கொண்டு பேசுவதுதான் வரக்கூடிய நாட்களில் நல்லதாக இருக்கும். மக்களும் அதை தான் எதிர்பார்ப்பார்கள். எதையுமே தெரியாமல் ஏ போர் சீட்டை கையில் கொடுத்தால் அதை அப்படியே படிப்பது என்பது ஏற்புடையது அல்ல என்றார். மேலும் விஜய் திமுக கட்சியை மற்றும் விமர்சித்து பேசியிருந்தது தொடர்பான கேள்விக்கு தமிழ்நாட்டில் அனைத்து காலங்களிலும் ஒவ்வொரு முறையும் திமுகவை தான் ஒழிப்பேன் என்று கூறுவார்கள். பழைய கால வரலாறுகளை எடுத்தால் கூட அவர்கள் போட்டியாக நினைப்பது திமுகவை தான். அவ்வாறு திமுகவை போட்டியாக நினைத்தால்தான் தங்களால் வளர முடியும் என்பது அவர்களுக்கான குறிக்கோளாக கையில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் எந்த காலத்திலும் திமுகவை வீழ்த்திவிட முடியாது. வீழ்த்த நினைப்பவர்கள் அவர்கள்தான் வீழ்வார்களே தவிர திமுக என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகால மக்களிடம் பல்வேறு திட்டங்களை கொண்டு சென்ற இயக்கம் என்றார். மேலும் முதல்வர் இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பை ஏற்பார். கோவையிலும் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார். கோவையில் கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு கூட ஆள் இல்லை என்று சிலர் கூறி வருவது தொடர்பான கேள்விக்கு அவ்வாறு எப்படி கூற முடியும்? முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் கோவைக்கு நேரடியாக வருகை புரிந்து பல்வேறு திட்டங்களை சேர்க்கிறார்கள். அமைச்சர்களும் வருகை புரிந்து பல்வேறு பணிகளை மேற்கொள்கிறார்கள் என தெரிவித்தார். பாதாள சாக்கடை திட்டம் கடந்த ஆட்சியில் செய்யவில்லை என்பதால் இந்த ஆட்சியில் அதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது என்றும் பாதாள சாக்கடை பணிகள் முடித்த பிறகு தார் சாலைகள் போடப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆட்சியில் இருந்த சாலைகளும் அடிப்படை கட்டமைப்புகளும் மேம்படுத்த வருவதாக இந்த ஆட்சியில் இந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் நிதி முறையாக கோவையில் பயன்படுத்தப்படுகிறதா என்ற கேள்விக்கு கோவையில் என்னென்ன வேலைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பரிந்துரை செய்கிறார்கள் என்றும் பிறகு மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்து நிர்வாக பணிகள் நடைபெறும் என தெரிவித்தார். கோவையில் முடிவுற்ற பணிகள் மக்களுக்கு அர்ப்பணிப்பதில் அரசு கவனமாக இருப்பதாக தெரிவித்தார். ஒண்டிப்புதூர் கிரிக்கெட் மைதானம் குறித்தான கேள்விக்கு அது மக்களிடம் அறிவிக்கப்பட்ட திட்டம், எனவே நிச்சயமாக அந்த திட்டம் நிறைவேறும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என கூறினார். சென்னைக்கு அடுத்தபடியாக சர்வதேச அளவிலான ஒரு கிரிக்கெட் மைதானம் கோவையில் தான் அமைவதாக கூறினார். தேர்தலுக்காகத்தான் திட்டங்களை திமுக அறிவிக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருப்பது தொடர்பான கேள்விக்கு, ஐந்தாண்டு காலம் ஒரு அரசாங்கம் உள்ளது, ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம்தான் லேப்டாப் திட்டம் அறிவித்தோம், அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்பொழுது அதற்கான டெண்டர் பணிகள் முடிந்து லேப்டாப்கள் தயாரிக்கப்பட்டு அது வழங்கப்பட இருப்பதாகவும், எனவே ஒரு அறிவிப்பு என்பது சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட பிறகு அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு டெண்டர் பணிகள் முடிந்து தயாரிப்பு பணிகள் எல்லாம் முடிந்து பிறகு வழங்கப்படும் என தெரிவித்தார். தேர்தல் என்பது ஐந்து ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து கொண்டுதான் இருக்கும். அரசின் திட்டம் என்பது மக்களுக்கு வளர்ச்சியை கொண்டு சேர்க்கின்ற திட்டம் என்றார். அதுபோன்று விடுபட்ட மகளிர் உரிமை தொகையை முதல்வர் துவங்கி வைத்திருப்பதாகவும், யாரிடமெல்லாம் மனுக்கள் பெறப்பட்டதோ அதில் தகுதியுடைய மகளிர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தெரிவித்தார். அரசை பொறுத்தவரை எந்த திட்டங்களும் உரிய காலத்துக்கு முன்பே சேர்க்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சரின் கட்டளை. அதன்படிதான் அனைத்து துறைகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோவையில் அவ்வாறுதான் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என தெரிவித்தார்.
ஒரு மாற்று திட்டமாக அவர்கள் முன்னெடுத்திருப்பது இடியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், இப்ப தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், இது எல்லாம் அவர்களுடைய கைகளில் வைத்துக் கொண்டு அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கின்றார்கள். அவர்கள் எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் கூட இது பெரியார் மண், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மண், பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆண்ட மண், இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுகின்ற இந்த தமிழ்நாட்டில் எந்த விதமான அவருடைய பிஜேபியினுடைய எண்ணங்கள் ஒருபோதும் ஈடேறாது. மக்கள் மிக தெளிவா இருக்காங்க. அதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் நீங்க எல்லாம் பார்த்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்க்கின்ற பொழுது சில ஆங்கில தொலைக்காட்சிகள் கூட கோவையை பொறுத்த வரைக்கும் லைவ் வச்சிருந்தாங்க. வாக்கு எண்ணிக்கைக்கு முதல் நாள் பார்த்தா லைவ் இருந்தது. நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அப்பதான் பார்த்தேன். நான் லைவ் எல்லாம் போச்சு. ஏதோ தேர்தல் ரிசல்ட்டே அவங்களே அறிவிச்சதை போல அடுத்த கட்டத்துக்கு சென்றதை போல லைவ்ல இருந்துச்சு. நீங்கள் நானும் தீர்மானிக்க முடியாது, லைவ் போடுற சேனல் தீர்மானிக்க முடியாது, சில பத்திரிகைகள் தீர்மானிக்க முடியாது, கருத்து கணிப்புகள்லாம் வெளியிட்டு தீர்மானிக்க முடியாது. மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆக அப்படி மக்கள் தீர்மானிக்கப்பட்டதான் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும் கோவையில், அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மனு முதலமைச்சர்களுக்கு மகத்தான ஒரு வெற்றியை கொடுத்திருக்காங்க. அந்த வெற்றி தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது. அதனால
சார், எஸ்ஐஆர் பணிகள்னால ஒரு கோடி பேர் நீக்கப்படுவாங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது குறிப்பா வேண்டாம்னா சென்னையில் அதிகமான வாக்காளர்கள் வந்து என்ன இருக்காங்க, போலி வாக்காளர் இருக்காங்க. அது நீக்கிறதுனால திமுக ஆட்சியை மாறுங்கிறாரு.
சார், நான் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் போலி வாக்காளர் அப்படின்னு நீங்க உட்பட நான் உட்பட சொல்றதே தவறானது.
போலி வாக்காளர்னா எப்படி எடுத்துக்கிறீங்க? அது எந்த வகையில போலி வாக்காளர்னு ஒரு கேட்டகரி பிரிக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். யோகான சொல்லுங்க, போலி வாக்காளர்னா என்ன மாதிரி எடுத்துக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. அது போலி வாக்காளர்ங்கிறதுக்கு அடையாளத்தை சொல்லுங்க. அதாவது ஒருவர் ஒரு முகவரியில் குடியிருந்திருப்பார், அவர் வாடகை வீட்டுல கூட இருந்திருக்கலாம், ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் குடியிருந்திருக்கலாம், அங்க வாக்குகளை சேர்த்திருப்பார். அதற்கு பிறகு வேறொரு இடத்திற்கு அவர் முகவரி மாறி சென்றிருக்கலாம், அல்லது சொந்த வீடு கட்டி போயிருக்கலாம். இப்ப அந்த வீடுகள்ல நீக்காத வாக்காளர்கள் இருப்பாங்க, இறந்த வாக்காளர்கள் இருப்பாங்க. இவங்களை போய் போலி வாக்காளர் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அது தேர்தல் ஆணையம் தான் முறையா செஞ்சிருக்கணும். நீக்க வேண்டிய வாக்காளரை நீக்கி இருக்கணும், இறந்த வாக்காளரை நீக்கி இருக்கணும். அதெல்லாம் உரிய காலத்துல நடக்காதனால அதையெல்லாம் நீங்க போலி வாக்காளர். இப்ப பத்திரிகையில பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு பேட்டியை கொடுத்தா கூட, மாற்றுக் கட்சியில யாராவது சொன்னா கூட போலி வாக்காளர்னா எப்படி எடுக்கிறீங்க? அது அவங்ககிட்டே கேட்கணும், எந்த வகையில போலி வாக்காளர், ஏதோ போலி ஆவணங்களை கொடுத்து வாக்காளர் பட்டியல சேர்ந்தாங்களா, எப்படி சேர்ந்தாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஒரு முகவரி இப்ப தெற்கு தொகுதியா இருக்கட்டும், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்குன்னா எவ்வளவு பதிவாகுது? ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தான் பதிவாகுது. இந்த பூத்ல ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இருக்குன்னா இப்ப ஒரு எட்நூறு ஓட்டு வரைக்கும் தான் எஸ்ஐஆர்ல வந்திருக்கு. மீதம் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வரல. அப்போ ஒரு முகவரியில குடியிருந்தவங்க முகவரி மாறி போயிருக்காங்க, அந்த இடங்கள்ல அவங்க ஓட்டு அவங்களுக்கு வந்துடும். எந்த இடத்துக்கு மாறி இருக்காங்களோ அங்க போய் அவங்க வந்து இப்ப ரெண்டு இடங்கள்ல ஓட்டு வச்சவங்க ஒரு இடங்கள்ல ஓட்டு வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து போலி வாக்காளர் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு ஏற்புடைய கருத்து அல்ல, அது ஏற்புடைய சொல் அல்ல. அது முகவரி மாறியவர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுகின்றார்கள், இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுகிறார்கள், இரட்டை பதிவு நீக்கப்படுகிறது. ஆகையால வந்து இந்த வாக்காளர் பட்டியலுடைய சரிபார்ப்பு பணிகளை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரைக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் போதிய அவகாசங்கள் இருந்திருந்தா ஆவணங்கள் கொடுப்பதற்கோ அல்லது அந்த படிவங்களை பூர்த்தி செய்வதற்கோ வசதியா இருந்திருக்கு. இருந்த போதும் கூட எங்களுடைய தலைவர் தொடர்ந்து அதை கண்காணித்து இயக்க நிர்வாகிகள் இங்க கூடிய பூத்து கமிட்டி எல்லாரும் முப்பது நாட்கள் அந்த பணிகளை முழுமையாக சம்பந்தப்பட்ட பிஎல்ஓடு சேர்ந்து அந்த பணிகளை செய்திருக்கின்றார்கள். எனவே எந்த வாக்காளரும் விடுபடக்கூடாது, தகுதியுள்ள எந்த வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் விடுபட்டு விடக்கூடாது, தகுதியற்றவர் யாரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று விடக்கூடாது. இதுதான் வந்து எங்கள் தலைவரிட்ட கட்டளை, அதான் செஞ்சிருக்காங்க.
இதன் மூலம் வாக்குப்பதிவு சதவிகிதம் உயரும் அப்படின்ற ஒரு
ஆமா, நீங்க பதிவாகாத வாக்கு இருக்கு இல்லைங்களா? இப்ப நீங்க வெளியூர் முகவரி மாறி போனவங்க ஓட்டு போட வரப்போறது இல்லை. இப்ப அந்த வாக்கெல்லாம் நீங்க நீக்கும் போது இருக்கக்கூடிய உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியல் இருந்தாங்கன்னா வாக்கு சதவீதம் கூட தானே செய்யும். இப்ப எழுபது சதவீதம் போற இடங்கள்ல ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள்.
நீங்க ஏற்கனவே வந்து பூத் ஏஜென்ட் மூலியமா எல்லா இடத்துலையுமே ஓட்டு சாவடி வைஸா ஏற்கனவே லிஸ்ட் எடுத்து வச்சு இப்ப எஸ்ஐஆர்ல அதிகாரிகள் போயிருக்காங்க. அந்த எஸ்ஐஆர் போன பட்டியலுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல, இது அது எப்ப தெரியும்னு கேட்டீங்கன்னா வரைவு வாக்காளர் பட்டியல் வந்தாதான் நம்ம அது முழுசா தெரிஞ்சுக்க முடியும். நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் ஆவணங்கள் நம்ம கொடுத்துட்டோம், நம்ம பேரு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்தாதான் நமக்கு தெரியும் நம்ம பேர் சேர்ந்திருக்கா இல்ல விடுபட்டு இருக்காங்கிறது. அதனால வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு அதை முழுமையா நம்ம வந்து சரிபார்த்து பூத்து வாரியா எங்ககிட்ட இருக்க எங்ககிட்ட நாங்கள் வந்து கணக்கெடுக்கப்பட்ட நோட்டு எங்ககிட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கிறோம். பூத்து வரையா கணக்கெடுத்து கையில வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளா போய் அந்த வரை வாக்காளர் பட்டியல் வந்துச்சுன்னா அந்த பட்டியலையும் இதையும் வச்சு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது எந்தெந்த வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன, எந்தெந்த வாக்குகள் வந்து விடுபட்டிருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை சொல்ல முடியும் கருத்து. அதுக்கப்புறம் அந்த பணிகள் முழுமையடையும். அதனாலதான் என்னன்னா இப்போ ஒரு ஐம்பது சதவீத பணிகளை நம்ம செஞ்சிருக்கோம். அதான் தலைவர் எங்ககிட்ட சொன்னாங்க, ஐம்பது சதவீத பணிகள் தான் இப்ப நிறைவாயிருக்கு, இன்னும் ஐம்பது சதவீத பணிகள் இருக்கு. அந்த பணிகளை இந்த ஒரு மாத வரை வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு நாம் செய்ய வேண்டிய பணிகள், போதிய ஆவணங்கள் கேட்கிற இடங்கள்ல ஆவணங்கள் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதையெல்லாம் நாம் பெற்றுக் கொடுப்பது நம்முடைய கட்சியினுடைய கடமை, இயக்கத்தினுடைய கடமை. அதனால அந்த பணியில் நாங்கள் செய்வோம் நிச்சயமா.
டிவிகே தலைவர் புதுச்சேரியில பேசும்போது நியாய விலைக்கடையை புதுச்சேரியில் இல்லைன்னாங்க. அந்த நியாய விலைக்கடை இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆஹ் பொதுவா என்ன சொல்றேன்னா, எல்லா அரசியல் கட்சியும் எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் சொல்லலாம். சிலர் தெரிஞ்சு சொல்லலாம், சிலர் தெரியாமையே யாராவது சொல்றதை வச்சு சொல்லலாம். அதெல்லாம் கருத்துக்கள். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னன்னா, நான் ஒண்ணு உங்ககிட்ட சொல்லணும்னா கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரிபார்ப்பேன். எனக்கு அது முழுமையான விவரங்கள் கையில இல்லைன்னா கூட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்டு அதற்கான கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லுவேன். அந்த வகையில ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னாங்க, அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது யாரோ சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு சொல்லியிருப்பாரு. பட் முழுமையா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி இருந்திருக்கலாம். ஒரு கருத்துக்கள் பேசுகின்ற பொழுது, ஒரு கட்சியை சார்ந்தவர் பேசுகின்ற பொழுது அது முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது வரக்கூடிய நாட்கள்ல நல்லதா இருக்கும். அதுதான் மக்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்ப எதுவுமே தெரியாம வந்து வெறுமனே உட்கார்ந்து ஏ ஃபோர் சீட்டை கையில கொடுத்தாங்கன்னா நான் அப்படியே படிப்பது என்பது ஏற்புடையதல்ல. அது ஒவ்வொரு கட்சி அவங்கவுங்களுடைய இருக்கிற சூழல் நீங்க புரிஞ்சுக்குவீங்க, மக்களும் புரிஞ்சுக்குவாங்க.
ஈரோட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில
விஜய் வந்து திமுக மட்டுமே விமர்சித்து நேற்று பேசியிருக்காரு. அதே சமயம் பாஜக வேற எந்த கட்சியுமே வந்து விமர்சிக்கல. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா காலங்கள்லயும் பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு முறையும் வந்து யாரை ஒழிப்பேன்னு சொல்லுவாங்கன்னா திமுக ஒழிப்பேன்பாங்க ஒவ்வொருத்தரும். எப்பயும் பழைய கால வரலாறுகள்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க போட்டியா நினைக்கிறதே திமுகவை தான் ஒவ்வொருத்தரும் போட்டியா நினைக்கிறாங்க. அப்படி திமுக போட்டியா நினைச்சாதான் தங்களால வளர முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஒரு குறிக்கோளா கையில வச்சுக்கிறாங்க. அந்த அடிப்படையில கூட சில பேர் அது மாதிரி முன்னெடுப்பதற்கான நிலைகள் இருக்கலாம். அதனால ஒருபோதும் யாராலும் எந்த காலத்திலும் திமுகவை அவர்கள் காணுகின்ற கனவை போல வீழ்த்திவிட நினைப்பவர்கள் கண்டிப்பாக அவர்கள் தான் வீழ்ந்து போவார்களே தவிர, திமுக என்பது எழுபத்தைந்து ஆண்டு காலம் மக்களிடத்தில் ஆட்சியை கட்சியாக இருந்து ஆட்சியாக இருந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு சேர்ந்த இயக்கம். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர்கள் இரண்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கோவையை பொறுத்தவரை மனு முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை சொல்லி மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று அதிகமான தொகுதிகளில் கோவை மாவட்டத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்.
ஈரோட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில விஜய் தலைமையில வந்து நிறைய கட்சியினர் வந்து இணைகிறாங்க, திமுக சேர்ந்தவங்க இணைகிறதாக தகவல் இருக்கு.
போதுமா? வேற ஏதாவது எடுத்துக்கணுமா?
பிஎல்ஓக்கள்கிட்ட
ஈரோட்டுல திமுகவை சேர்ந்தவர்களும் தவெக இணைவதற்கான வாய்ப்பு.
சார், நீங்க சில பேர் சில சில பேர் சோசியல் மீடியால போடுறதெல்லாம் கருத்துக்களா கேட்டு நீங்க அதையும் செய்தியா கே கேள்வியா கேட்குறீங்க. யார் சேர்றாங்கன்னு பேரை சொல்லுங்க. சும்மா வெறும் வெறுமனே வந்து ஒரு கார்டை போட்டு சோசியல் மீடியால அதையும் ஒரு கேள்வியா எடுத்து, நிறைய உங்களுக்கும் வேலை இருக்கு, நமக்கும் வேலை இருக்கு. அவர்லாம் போய் இன்னைக்கு பேஜ் ஃபுல் பண்ணோம், அவர் கொடுத்துருக்கிற பக்கத்தை பூர்த்தி பண்ணி நைட்டுக்குள்ள அடிச்சாதான் காலையில பிரிண்ட் ஆகி வெளியில வரும். உண்டு இல்லை என்ன, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. அதனால கூட்டம் முடியட்டும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பொறுத்திருந்து நீங்களும் இங்கதான் இருக்கீங்க, நானும் இங்கதான் இருக்கேன், எங்க நிர்வாகிகள் எல்லாரும் இங்கதான் இருக்க போறோம்.
சார் சார் பிஎல்ஓக்கள்கிட்ட நீங்க கோரிக்கை கேட்குறீங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு இந்த பகுதிகளில், குறிப்பா தெருவிளக்கு பிரச்சனை இருக்கலாம், அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை சொல்றீங்க.
கூட்டம் முடியட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதாவது
ஆனா கோவையில இப்ப முழுமையா மாநகராட்சி பகுதிகளில் இன்னும் நியூ ஜெனரேஷன் ஒர்க் முழுமையா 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 முடியாம இருக்குது. சாலைகள் ரொம்ப இடங்கள்ல போடாம இருக்கு. இதை எப்படி கணக்கில் எடுத்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சராக இருந்து ஒரு பொறுப்பாளராக இருந்து பல விஷயங்கள் நீங்க எனக்கு பண்றதுக்கான இந்த கோரிக்கை வைக்கிற கூட ஆள் இல்லாம இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அது எப்படி
இல்லை, ஆள் இல்லைன்னு எப்பவுமே சொன்னாங்க. முதலமைச்சரே நேர்ல வர்றாங்க, துணை முதலமைச்சர் நேர்ல வர்றாங்க, எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். மாண்பு அமைச்சர் பெருமக்கள் இங்க வருகை தந்து, அது செம்மொழி பூங்காலாம் வந்து நகர்ப்புற அமைச்சர் வந்து தொடர்ந்து இங்க இருந்து அந்த பணியில் நிறைவு பண்ணி மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களா திறந்து வச்சிருக்காங்க. அதனால பாதாள சாக்கடை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த ஆட்சியில் அது செய்யலை. இப்ப நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஆட்சி அமைந்த பிறகு அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை தொடங்கி நிறைவு பெறக்கூடிய சூழல் கொண்டு வந்து முடிச்சிருக்கிறோம். இன்னும் அந்த விடுபட்ட பகுதிகளில் இப்ப தார் சாலைகள் நம்ம சொல்றோம், கோவை பொறுத்த வரைக்கும் தார் சாலைகளுக்கு வந்து நிதி கொடுத்ததுனாலதான் பெரும்பான்மையான சாலைகள் போடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய சாலைகள் இன்னும் கொஞ்சம் எங்கெல்லாம் பாதாள சாக்கடை நடந்துச்சோ அந்த இடங்கள்ல தார் சாலைகள் போடணும். அதுக்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டிருக்குன்னா மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கோம். பாதாள சாக்கடை முடிந்த பிறகுதான் அங்க போட முடியும். இல்லைன்னா ரோடு போட்டு அடுத்த ஒரு மாசத்துல பறிச்சா நீங்களே ஒரு செய்தி போடுவீங்க, போன வாரம் தான் ரோடு போட்டாங்க, இப்ப ரோட்டை பறிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு.
வேலைகள் பல இடங்கள் நடந்துட்டு இருக்கு.
அதனால அந்த பாதாள சாக்கடை பாதா இல்ல இல்ல பாதாள சாக்கடை முடிஞ்ச பகுதிகள் தான் நடக்கும்.
இன்னும் யூஜிசி ஒர்க் முடியாம சாலை பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஆ இல்ல சார், இன்னும் வீடு கனெக்ஷன்லாம் கொடுக்கல, சாலை பணிகள் நடந்துட்டு இருக்கு.
முடியாத தெருக்கள் முடிஞ்ச பகுதிகள் மட்டும் அந்த சாலைகள் போடுவதை போட சொல்லி சொல்லியிருக்கிறோம். முடியாத பகுதியில உறுதியா போட மாட்டாங்க. அப்படி இருந்ததுன்னா நான் பாக்குறேன் என்னன்னு சொல்லி கேட்கறேன், சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கேட்கறோம், நாங்க எல்லாம் சேர்ந்து கேட்கறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கடந்த ஆட்சியில எந்த சாலைகளும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தாத காரணத்தால் இப்பொழுது அந்த பணிகள் இந்த நான்கு ஆண்டுகளில் மிக சிறப்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இன்னும் கொஞ்சம் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கு. இல்லைன்னு நான் சொல்ல, முழுமையா நூறு சதவீதம் சாலைகள் முழுவதும் அமைக்கப்பட்டதை நான் சொல்லல. இன்னும் கொஞ்சம் போட வேண்டிய இடங்கள் இருக்கு. அந்த பணிகளை நிச்சயமா நாங்க நிறைவேற்றோம். நிச்சயமா.
மூடப்பட்ட சாலைகள் சில இடங்கள்ல வந்து கரெக்டா மூடுறது. இன்னைக்கு கூட ஒரு லாரி ஒன்று.
இல்ல, பாதாள சாக்கடை எப்பவுமே பறிக்கும் போது பாத்தீங்கன்னா பறிச்சு முடிச்சு அந்த பைப் லைன் போட்டதுக்கு பிறகு அந்த இடங்கள் எப்படி ஒரு இருபது நாள் ஒரு மாசம் ஆகணும். மேல கிராவல் போட்டா கூட அந்த கிராவல் மண் இறங்கும். இறங்கும் போது வந்து ஒரு லோடு வண்டி போகும்போது லோடு அதிகமா இருந்தா அந்த இடத்துல அதுக்கப்புறம் தானே சாலையை போட முடியும். சாலை போட்டீங்கன்னா அந்த ரோடு இறங்கிடும். அதனால வந்து அந்த கிராவல் மண் இறங்கக்கூடிய இடங்கள்ல திரும்ப அந்த கிராவல் மண் போட்டு தான் சாலைகள் அமைப்பாங்க. அதனால கோவை என்னை பொறுத்தவரை, நான் கண்ணில் பார்த்தவரை, மக்கள் என்னிடத்தில் சொல்லுவது, தொழிலதிபர்கள் என்னிடத்தில் சொல்லுவது, கோவையினுடைய வளர்ச்சி என்பது இந்த நான்கு ஆண்டுகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அடிப்படை வசதிகள் மிக சிறப்பாக மேம்படுத்தப்பட்டு வருகின்றன, அந்த பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. எனவே இன்னும் மீதம் இருக்கக்கூடிய பணிகளும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றன. அதை நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர்கள் நிறைவேற்றி தருவார்.
சார், இந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதி கோவையில முறையா பயன்படுத்தப்படுது.
முதல்வர் மறுபடியும் எப்போ கோவை வருவார்?
சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து ஒரு நிதி இருக்கு, அது முறையா பயன்படுத்தணும். ஏன்னா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கோவையில பயன்படுத்தப்படுது.
அது அவங்க தானே பரிந்துரை பண்றாங்க. அவங்க என்னென்ன வேலைகள்ங்கிறது சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பரிந்துரை பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கறத பொறுத்தா இருக்கு. அவங்க எந்தெந்த வேலைகள் பரிந்துரை பண்றாங்களோ அதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து நிர்வாக அனுமதி கொடுப்பாங்க. அதற்கு பிறகு பணிகள் தொடங்கப்படும். போதுமா?
இல்ல, முதல்வர் கோவைக்கு வர்ற பிளான் இருக்குங்களா மறுபடியும்?
இல்ல, இப்பதான் நான் வந்துட்டு போயிருக்காங்க.
இந்த டிசம்பர் மாதம்
இப்ப இந்த டிசம்பர் இந்த இப்பதான் சார் வந்துட்டு போயிருக்காங்க.
சார், சர்வதேச
திரும்ப அடுத்தடுத்து நான் நிறைய இருக்கு பணிகள் இருக்கு. இப்ப ஜனவரியில வந்து நம்ம பெரியார் நூலகம் திறக்க வேண்டியது இருக்கு. ஹாக்கி மைதானம் பணிகள் முடிவு அந்த பணிகள் திறக்க வேண்டியது இருக்கு. துணை முதலமைச்சரிடத்துலயே நாங்க வந்து ஹாக்கி மைதானம் திறக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் சொல்லியிருக்கோம். அவங்களும் சொல்றேன் இருக்காங்க. பணிகள் முடியட்டும், நான் பேசிட்டு சொல்றேன் இருக்காங்க. ஆகையால வந்து முடிவுற்ற பணிகளை மக்களுக்கு அர்ப்பணிப்பதில் அரசு கவனமாக இருக்கின்றன. எனவே அதை கொண்டு வந்து சேர்ப்பதில் நாங்களும் கவனமா இருக்கோம்.
அந்த ஒன்றியக்குழு கிரிக்கெட் மைதானத்துக்கு நிதி ஒதுக்குமா? அடிக்கல் நாட்டுவீங்களா? எப்போ?
கண்டிப்பா சொன்ன கோரிக்கை அது, மக்களிடத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டம் அது நிச்சயமாக நிறைவேறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துல நிச்சயமா நிறைவேறும்.
மேற்கு புறவழிச்சாலை செகண்ட் பேஸ் எப்போ?
அதாவது சென்னைக்கு அடுத்து ஒரு கிரிக்கெட் மைதானம் சர்வதேச அளவுல அமையுது அப்படின்னா அது கோவை தான். அந்த அளவிற்கு எந்த அளவுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் கோவை மீது மக்கள் மீது அக்கறை கொண்டு அந்த மைதானம்லாம் கொடுக்குறாங்கன்னு நீங்க கவனிச்சு பார்க்கணும். நிச்சயமா அது நிறைவேறும்.
எலெக்ஷனுக்காக தான் திட்டங்கள் எல்லாம் அறிவிக்கப்படுது, ஆனா செயல்பாட்டுல இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி.
என்னென்ன திட்டங்களை அறிவிச்சு செயல்பாட்டில் இல்லைன்னு சொல்லுங்க சார்.
லேப்டாப் லேப்டாப் கூட இப்போ அதுக்காண்டி ஒரு உதாரணமா வேலை வாய்ப்பு
லேப்டாப் ஆகட்டும், இனி கூடுதலா மகளிர் உரிமை தொகை, இதெல்லாமே வந்து எலெக்ஷனுக்காக தான் அறிவிக்கப்படுது.
லேப்டாப் மூணு நாளைக்கு முன்னாடியே நீங்க தான் பாத்தீங்கல்ல, எத்தனாம் தேதி முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கல்ல.
அது வந்து தேர்தலுக்காண்டி அறிவிக்கிறாங்க குற்றச்சாட்டு வச்சு.
அஞ்சு வருஷம் அரசாங்கம் இருக்கு, ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு ஆண்டு அறிவிக்கிறோம். போன வருஷம் தான் லேப்டாப் அறிவிச்சோம். பட்ஜெட்ல எப்ப சார் அறிவிச்சாங்க? இப்ப சட்டமன்றத்துல போன வருஷம் அறிவிக்கப்பட்டது. அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்பொழுது அதுக்கான டெண்டர் முடிஞ்சு ஒர்க் ஆர்டர் கொடுத்து இப்ப லேப்டாப் வர தொடங்குது. வர வந்த பிறகு கொடுப்போம். இல்லைன்னா நீங்களே என்ன சொல்றீங்க, அவசர கதியில வந்து லேப்டாப் டெண்டர் முடிச்சாங்க, அவசர கதியில வந்து அதுக்கான ஆர்டர் கொடுத்தாங்க, அவசர கதியில வாங்கி கொடுத்தாங்க, இதெல்லாம் வரும் இல்ல. எல்லாம் ஒரு அறிவிப்பு என்பது சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட பிறகு அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு டெண்டர் முடிஞ்சு அவங்களுக்கு ஒர்க் ஆர்டர் கொடுத்து அவங்க அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் பண்ணணும். ஒரே நேரத்துல இருபது லட்சம் லேப்டாப் ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ ப்ரொடக்ஷன் எவ்வளவு ஆகுதோ, தயாரிக்கிறாங்க, எவ்வளவு தயாரிக்கிறாங்களோ வர வர மாணவ செல்வம் கொடுக்கறதா அரசனுடைய நோக்கம். அதனால வந்து தேர்தலுங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டு தான் இருக்கும். அரசனுடைய திட்டங்கள் என்பது மக்களுக்கு வளர்ச்சியை கொண்டு சேர்க்கக்கூடிய திட்டங்கள். ஒரு மாணவ செல்வங்களுக்கான லேப்டாப் அது ரொம்ப கண்ணும் கருத்தும் மாண்பு முதலமைச்சர்கள் வந்து அதுல சிறப்பு கவனம் செலுத்துறாங்க. அதனால நிச்சயமா வந்து தொடங்கி வைக்க போறாங்க. இப்ப விடுபட்ட மகளிர் உரிமை தொகையும் மாண்பு முதலமைச்சர்கள் இப்ப தொடங்கி வைக்க போறாங்க. யாருக்கெல்லாம் மனு வாங்கினாங்களோ அதுல தகுதியுள்ள எல்லாத்துக்கும் கொடுக்க போறாங்க. அதனால அரசை பொறுத்தவரை எந்த திட்டங்களும் உரிய காலத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய கட்டளை. அது பிரகாரம் தான் எல்லா துறைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. கோவையும் அப்படிதான் வளர்ச்சி அடைஞ்சிச்சு. நன்றி.
கோவை மாவட்டம்.